வணக்கம் மக்களே, நாம் வந்து 2025 டிசம்பரில் இருக்கிறோம். ஸோ 2026 எப்படி இருக்கும் பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ கடந்த 2 வருடங்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு ஸ்டெபிளைஸ் ஆகி சைட் வேஸில் தான் இருந்தது. 2023 செப்டம்பரில் வந்து ஒரு உச்சத்தை தொட்டு கடந்த ஒரு வருடமாகவும் அதே இடத்துல தான் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போது 2026 என்ன நடக்கும், நமக்கு ஒரு பெஸ்ட் இயராக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொரோனா பீரியடோட அந்த 40% வீழ்ச்சியிலேருந்து ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டு 2023 ஆரம்பங்க வரைக்கும் ஒரு புல் மார்க்கெட் இருந்ததுன்னு சொல்லலாம். நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் சொல்லி அது வந்து உங்களுக்கு வேகமான ஒரு வளர்ச்சியை கொடுத்துருக்கும். ஸோ அதுக்கு பின்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர் சூழல், உக்ரைன் போர் நடந்தது, நிறைய சண்டை சச்சரவுகள், ட்ரேட் வார், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்போது மார்க்கெட்டும் அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அமைதி அடைஞ்சது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும் காலகட்டத்தில் இப்போ வந்து ஒரு வருடம் 1.5 வருடம் கழித்து 2026 நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இப்போ நிறைய பேர் வந்து எஸ்ஐபிலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. மார்க்கெட்டில் வந்து ஒரு சைக்கிள் பார்த்துருக்காங்கன்னு சொல்லலாம். பெரிய ஒரு ட்ராப்பு பார்க்கல, ஏன்னா கொரோனாவுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து கொரோனா மாதிரியான ஒரு வீழ்ச்சியை பார்க்கவில்லை அப்படின்னாலுமே கடந்த ஒரு வருடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐபியில் புதுசாக அக்கௌண்ட் தொடங்கினவர்களுக்கு ஒரு சோதனையான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பணத்தை போட்டிருப்பாங்க, அது அடுத்த மாதம் பார்க்கும்போதே ஒரு 5% கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த சைட்வேஸ் மார்க்கெட்டில் வந்து இருந்தது. ஏன்னா மார்க்கெட் வந்து ரெண்டு நேரத்தில் வந்து கொஞ்சம் நம்மளை சோதிக்கும். ஒன்று வந்து ப்ரைஸ் கரெக்ஷன்ஸ் நடக்கும்போது அதை கூட சமாளிச்சிடலாம். ஏன்னா ப்ரைஸ் கரெக்ஷன்ஸ் நடந்ததுன்னா கீழே விழுந்த மார்க்கெட் உடனே மேலே வருவதற்கு குறைந்த காலம் தான் எடுக்கும், அது யார் வேணால் தாங்கிக்க முடியும். ஆனால் இந்த டைம் கரெக்ஷன்ஸ்னு சொல்லுவாங்க, ஒரு மார்க்கெட் பெரிய அளவில் மேலே போயிடுச்சு அப்படின்னா அது மறுபடியும் வந்து ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டு அந்த இடத்துலயே சைட்வேஸில் ரொம்ப நீண்ட காலம் வந்து இருக்கும். அதை வந்து பலரையும் வந்து சோதிக்கும். என்ன, நான் பணம் போட்டேன், நான் போட்ட பணம் அப்படியே இருக்குது, இதுக்கு எதுக்கு நான் இங்கே வந்து பணத்தை போடணும், இதுக்கு நான் ஃபிக்ஸட் டெபாசிட்லேயே இன்வெஸ்ட் பண்ணிவிடுவேனே, நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம், அது டபுள் ஆச்சு. ஸோ இப்படி புதிதாக வந்தவர்கள் வந்து பேச தொடங்கிடுவாங்க. ஆனால் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த பீரியடு தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு மிக ஒரு நல்ல பீரியட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எது மேலே போனாலும் கீழே வரணும், எது கீழே இருந்தாலும் மேலே போகணும். இதுதான் வந்து ஒரு சைக்கிள் பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும். இப்போ 2026 நம்ம நல்ல வருடமாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஆப்டிமிஸ்டிக்காக இருக்கும். அதுக்கு சில காரணங்கள் இருக்குது, சில சிக்னல்ஸ் இருக்குது. அதை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். நான் சொல்லுகின்ற காரணங்களில் உங்களுக்கு உடன்பாடு இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் அதை அங்கீகரித்து சொல்லலாம். இல்லைனாலும் நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அதுக்கு நம்ம சப்சிக்வெண்ட் வீடியோஸில் வந்து ஒரு பதிலாக அதை கேள்விகளாக எடுத்து ஒரு பதில் தருவதற்கு முயற்சி செய்வோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நம்மளுடைய ஜிஎஸ்டி வரிகளை வந்து பெரிய அளவில் குறைத்தார்கள். ஸோ வரிகள் குறையும் போது என்ன ஆகும்? நம்மளுடைய பொருளாதார செயல்பாடுகள் அதிகமாகும். மக்கள் அதிக பொருட்களை வாங்குவாங்க. மக்கள் அதிக பொருட்களை வாங்குகிறார்கள் அப்படிங்கிறதுனால தொழில் நிறுவனங்கள் வந்து அதிக பொருட்களை உற்பத்தி செய்வாங்க. அப்படி உற்பத்தி செய்யும் போது நம்மளுடைய ஓவரால் எக்கனாமி வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த தொழில் நிறுவனத்தோட லாபங்களும் இன்க்ரீஸ் ஆகும், ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகும். எல்லாமே வந்து அதிகரிக்கும் போது பங்குச்சந்தையும் அதிகரிக்கும், நம்மளோட ஜிடிபியும் அதிகரிக்கும். அதனால்தான் ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டதற்கு பின்பு வெளியிடப்பட்ட ஜிடிபி ரேட் வந்து 8.2 அப்படிங்கிற மிக வலுவான ஒரு ஜிடிபி நம்பராக இருந்திருக்கு. இதன் பிறகும் இந்த ட்ரெண்ட் வந்து கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எதிர்பார்ப்பாக இருக்குது. எப்பெல்லாம் ஜிடிபி வந்து இந்த அளவுக்கு அதிகமாக இருக்குதோ அது வந்து பங்குச்சந்தையோட வளர்ச்சியில் வந்து நேரடியாக பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ரேட் கட்ஸ் வந்து நடந்துகிட்டே இருக்குது. சமீபத்தில் நடந்த ரிப்போ ரேட் கட்டில் கூட 5.25 என்ற அளவில் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா தொழில்களுக்கு மிக எளிமையாக பணம் கிடைக்க போகுது, குறைந்த வட்டியில் கடன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். குறைந்த வட்டியில் பணம் கிடைக்கும் போது நிறைய பணம் கடனாக வாங்குவார்கள், அதை தொழிலில் முதலீடு செய்வார்கள். அந்த தொழில் வளர்ச்சிக்கு வந்து பெரிய அளவில் அந்த பணம் உதவும் அப்படிங்கிற அடிப்படையில் புரிஞ்சுக்கலாம். ஸோ தொழில்கள் வளரும் போது நம்ம பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். அந்த பொருளாதாரம் வளர்ச்சி அடைஞ்சால் அது மறுபடியும் பங்குச்சந்தையில் தான் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம ஜிஎஸ்டியை குறைத்ததாகட்டும், அதன் மூலமாக உயர்ந்த ஜிடிபி ஆகட்டும், தற்பொழுது ரேட் கட் பண்ணியிருக்காங்க அதுவாகட்டும், இதை தவிர்த்து இந்தியா வந்து பார்த்திங்கன்னா யூஎஸோட ஒரு இணக்கமான சூழ்நிலைக்கு வந்து போகிறாங்க. ட்ரேடு ட்ரீட்டியில் நம்மளோட அஃபிஷியல்ஸ் வந்து அமெரிக்காவிலேருந்து ஒரு சில நல்ல செய்திகளை சொல்ல தொடங்கியிருக்காங்க. ஸோ இது இந்த பக்கம் நடக்குது. இப்போ வந்து புதின் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கார். பல விஷயங்கள் வந்து நம்ம அவங்க கூடயும் சைன் பண்ணுறோம். ஸோ ஒரு மாற்றம் வருது அப்படின்னு சொல்லலாம். 2025 வந்து பார்த்திங்கன்னா ஒரு டல் பீரியடாக இருந்தது. 2024 நவம்பரில் நம்ம ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றதுக்கு பிறகு பல திட்டங்களை வந்து அறிவித்தார். இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலகம் முழுக்க ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். அதனால தான் தங்கத்தோட விலை வந்து உயர்ந்தது. உலகம் முழுக்க பங்குச்சந்தை வந்து ஒரு தேக்க நிலையில் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். பட் இப்போ எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் ஆகிட்டு வர்றதை நம்ம தினந்தோறும் பார்த்துட்டு வரோம். இது கற்பனை கிடையாது, நமக்கு செய்திகளாக வருது, தரவுகள் வருது. ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்ம என்ன சொல்கிறோம், 2026 அப்படிங்கிறது வந்து மிகவும் நல்ல ஒரு வருடமாக இருக்கும் பங்குச்சந்தையில் வந்து ஈடுபடுகின்றவர்களுக்கு. சரி சார், பங்குச்சந்தையில் ஈடுபடுபவர்களுக்கு மிக நன்றாக இருக்கும். அப்போ நாங்கள் இது வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோமே, அது எப்படி இருக்கும்? இல்லை இப்போ நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, இதில் வர பங்குச்சந்தை மிக அதிக அளவில் உயர்ந்திருக்கு, இப்போ வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாமா? அதுக்கும் பதில் சொல்லுங்கள் அப்படின்னா ஃபஸ்ட்டு எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர்ஸை பார்த்துடலாம். இந்த எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர்ஸை நம்ம வந்து கொரோனாவுக்கு அப்புறம் சந்தைக்கு வந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். அவர்கள் கடந்த ஒரு 3-4 வருடமாக தொடர்ந்து முதலீடு செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு அசம்ஷனுக்குள்ளே வரலாம். ஏன்னா பலரும் வந்து அந்த கொரோனா பீரியடில் இறக்கத்துலேருந்து மேலே போகும்போது பூம் மார்க்கெட்டில் இருக்கும்போது இன்வெஸ்ட் பண்ணாங்க. மறுபடியும் பங்குச்சந்தை கொஞ்சம் கீழே இறங்கின உடனே பங்குச்சந்தையை விட்டு வெளியே போயிட்டாங்க. ஸோ அவர்களையெல்லாம் நாம் வந்து முதலீட்டாளர்கள்னு சொல்லலாமான்னே எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வருவதும், அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படிங்கும்போது அந்த இடத்த விட்டு காலி பண்ணுறதும் அவர்களுடைய முதலீட்டை வந்து பெருமளவில் வந்து பாதிக்கும். அப்படி பண்ணக்கூடாது. நம்ம வந்து ஸ்டே இன்வெஸ்டடாக இருக்கணும். அது எந்த ஒரு அசட் கிளாஸாக இருந்தாலும் சரி. இதை நம்ம பல வீடியோக்கள்லையும் சொல்லியிருக்கிறோம். தங்கம் உயர்கிறது அப்படிங்கிறதுக்காக ஓடி போய் வாங்கக்கூடாது, இறங்குதுங்கிறதுக்காக யாரும் விற்க போகிறதில்ல. பட் நிறைய பேர் பங்குச்சந்தையை அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா விற்றுருவாங்க. ஏறும்போது வாங்குவாங்க, இறங்கும் போது விற்பாங்க. இப்படி பண்ணுபவர்களால் தான் பங்குச்சந்தைக்கு கெட்ட பேர், அவர்களும் பணத்தை இழக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். பட் உண்மையான முதலீட்டாளர்கள் நீண்ட நாள் அடிப்படையில் வந்து காத்துட்டு இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது கொரோனா பீரியடுக்கு அப்புறம் முதலீட்டை தொடங்கியவர்கள் இந்த 2026 மிக பெரிய அளவில் ஒரு லாபத்தை பார்க்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணலாமா சார்? ஏற்கனவே இருக்கிறவங்க இவ்வளோ தூரம் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டீங்க. இப்போ தான் நாங்கள் வந்து பங்குச்சந்தைக்குள்ளே வரோம், இப்போ தான் நாங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆரம்பிக்கலாம், ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட்டு குறைந்ததுனால் நாங்கள் இந்த மாதிரி இப்போ புதுமையான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில், புதுமைன்னு சொல்ல முடியாது, பட் எங்களுக்கு புதுமையான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் நாங்கள் வந்து பங்குச்சந்தையை நோக்கி வரோம். இந்த நேரத்தில் நாங்கள் வரலாமா? இதிலிருந்து மிகவும் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை எங்களுக்கு ஓரளவுக்கு தான் லாபம் கிடைக்குமா? இப்படின்னு கேட்பவர்களுக்கு என்னுடைய பதில் என்னவாக இருக்கும் அப்படின்னா, பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் கிடையாது. எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். நமக்குன்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி போட்டுட்டு நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பயணத்தை வந்து தொடங்கணும். அதுதான் மிக முக்கியம். நம்ம பெரிய அளவில் பணம் சம்பாதிப்பதற்கு மிக முக்கியமான தேவை அப்படிங்கிறது நம்மளுடைய டிசிப்ளின் தான். பணம்லாம் ரெண்டாவது பட்சம் தான். அதை பற்றின அறிவு கூட ஒரு நம்ம தொடர்ந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், அதுக்கு பிறகு தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அதை விட மிக முக்கியம் ஒரு டிசிப்ளின் தான் தேவை. அப்போ நீங்கள் ஒரு புது இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா அந்த 2026 எந்த இடத்துல வந்து மார்க்கெட் பூம் ஆகும் அப்படின்னு சொல்கிறோமோ அப்போ வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்டே இன்வெஸ்டடாக இருக்கின்ற அந்த வித்தையை கற்று கொள்ளுங்கள். சரி சார், நீங்கள் சொல்கிற மாதிரி எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டாக இருக்குது, 2026 ஒரு பூமாக இருக்க போது அவர்களுக்கும் சூப்பராக பதில் சொல்லிட்டீங்க. இப்போ 2026 முதல் முறையாக இன்வெஸ்ட் பண்ண போகிறவங்களுக்கும் நீங்கள் பண்ணுங்க, டிசிப்ளினோட இருங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்போது இந்த 2026 வந்து பெரிய லாபத்தை கொடுக்குமா அப்படிங்கிறது வந்து நீங்கள் உறுதியாக சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி நான் எல்லா முடிவும் பண்ணிக்கிறேன். அப்படி கொடுக்கணும்னா நான் என் சொத்தை எல்லாம் விற்றுட்டு வந்து நான் இதில் முதலீடு பண்ணுறேன் அப்படின்னா, நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், பங்குச்சந்தை முதலீடுகள் CAGR அப்படிங்கிற கூட்டு வளர்ச்சியை அடைவதற்கு குறைந்தது 5 வருடங்களாவது ஆகும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அதற்கான சிக்னல்லாம் நமக்கு தெரியுது அப்படின்னாலுமே 2026 புதிதாக முதலீடு செய்பவர்கள் முதல் வருடத்தில் வந்து பெரிய அளவில் வளர்ச்சியை பார்ப்பது அப்படிங்கிறது இயலாத ஒரு விஷயம். அது வந்து 2026 புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும் நடக்கக்கூடிய கதை கிடையாது. நீங்கள் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் ஆரம்ப கட்டங்களில் நீங்கள் முதலீடு பண்ணும்போது அந்த முதலீடு வளர்ச்சி அப்படிங்கிறது மிகவும் பொறுமையாக தான் இருக்கும். நமக்கு சலிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். நீங்கள் 1 லட்ச ரூபா போட்டிங்கன்னா அது அடுத்த நாள் வந்து 1,10,000 ரூபா ஆகுதுன்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து 95,000 ரூபாய்க்கு வரும். இப்படியான ஒரு ஏற்ற இறக்கம் அப்படிங்கும்போது அந்த 1 லட்ச ரூபாவை சுற்றி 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 தான் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். முதல் ஒரு வருடத்திலிருந்து கிட்டத்தட்ட 4-5 வருடம் வரைக்கும் இப்படி தான் இருக்கும். அதன் பிறகுதான் கூட்டு வளர்ச்சி அப்படிங்கிற மேஜிக் நடக்கும். அந்த மேஜிக் நடக்கும்போது தான் உங்களுடைய பணம் அது மிக விரைவாக 2 மடங்கு 3 மடங்கு அப்படின்னு வேகமாக வளர்ச்சி அடையும். ஸோ இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, 2026 இவர் சூப்பராக சொல்லிட்டாருப்பா, பங்குச்சந்தை வேறு பெரிய அளவில் வளர்ச்சி அடைய போகுது அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நீங்கள் 2026 கடைசியில் என்கிட்ட வந்துட்டு நீங்கள் சொன்னீங்கல்ல பங்குச்சந்தை சூப்பராக இருக்கு, ஆனால் ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவ்வளோ பெரிய சூப்பராக இல்லை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பங்குச்சந்தையோட அடிப்படைகள் வந்து புரியல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். 2026 மிக முக்கியமான வருடமாக இருக்க போது அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அது வந்து just starting point for us. புதிதாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணவங்க அவர்கள் இன்வெஸ்ட் பண்ண அந்த விதை வந்து அது வளர்ந்து பெரிய ஒரு பயிராக வளர்ந்திருக்கும், அதை அறுவடை செய்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் புதிதாக இன்வெஸ்ட் செய்ய தொடங்க இருப்பவர்கள் அவர்கள் அந்த சைக்கிளில் மறுபடியும் செல்லணும். ஆரம்ப கட்டங்களில் அந்த கார்பஸை பில்ட் பண்ணுற வரைக்கும் நமக்கு கொஞ்சம் சலிப்பான போரிங்காக இருக்கும். Investment is a boring subject அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தொடங்குங்க, தொடங்கி கொஞ்சம் தூரம் போங்க. ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கழித்து உங்களுக்கு ஒரு பெரிய அளவில் ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கும். இதில் மிக முக்கியமாக என்ன அப்படின்னா, 2026 நமக்கு மிக பெரிய அளவில் வளர்ச்சி தரும். அப்போ அந்த வளர்ச்சி தருகின்ற நேரத்தில் நான் போய் முதலீடு பண்ணுவதற்கு பதிலாக அடுத்த 2 வருஷம் பங்குச்சந்தை கீழே போனதுக்கப்புறம் நான் பொறுமையாக முதலீடு பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் உட்கார்ந்துருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளும் முதலீடு பண்ண போகிறது கிடையாது. ஸோ அதனால தான் நம்ம பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் நல்ல நேரம் கெட்ட நேரம்னு சொல்கிறது கிடையாது. இன்று தான் நல்ல நேரம். அதை பயன்படுத்தி கொண்டு உடனடியாக முதலீடை தொடங்குங்கள். ஸோ புதிதாக தொடங்குபவர்களுக்கு நான் இன்னொன்று சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த எஸ்ஐபி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஷார்ட் டேர்ம் கேம் கிடையாது. நீங்கள் ஜான்வரியில் இன்வெஸ்ட் பண்ணீங்க, டிசம்பரில் வந்து அந்த முதலீடை வந்து பெரிய அளவில் வளர்ச்சி அடையும் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து லாங் டேர்ம் கமிட்மெண்ட், 12 வருஷம் 15 வருஷத்துக்கான கமிட்மெண்ட். நீங்கள் 26 வந்து நல்ல வருடமாக இருக்கும் அப்படின்னா உங்கள் முதலீடு எப்படி வளர்ச்சி அடையுது ஒரு பாடமாக அதை பாருங்க. ஏன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நீங்கள் 5.5% 6% போட்டிருப்பீங்க. இதில் நீங்கள் முதலீடு பண்ணும்போது உங்கள் பணம் வந்து மிக விரைவாக வளர்வது உங்கள் கண்ணுக்கே தெரியும். அது வந்து நீங்கள் எதிர்பார்த்த வளர்ச்சிக்கு அளவில் இல்லைனாலும் ஒரு நல்ல வளர்ச்சி தான் இருக்கும். ஸோ அந்த பாடத்தை கற்றுக்கொள்வதற்கு புதிதாக வருபவர்கள் இந்த 26ஐ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ கடைசியாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த 6 வந்து உங்களுடைய எஃபர்ட்டுக்கு வந்து மரியாதை செலுத்த போது. புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தொடங்குபவர்கள் இந்த நல்ல வருடத்தை வந்து உங்களுடைய முதலீட்டு பயணத்தை தொடங்குவதற்கு பயன்படுத்திக்கோங்க. ஒரு ஏற்றமான ஒரு சந்தையில் நீங்கள் முதலீடு பண்ணும்போது உங்களுக்கே ஒரு நம்பிக்கை பிறக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த வருடத்தை பயன்படுத்தி முதலீடை தொடங்குங்கள். அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். நன்றி.